வணக்கம், S B engineering Salem. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிற வீடியோ புதுக்கோட்டை மாவட்டம் தேவக்கோட்டைங்கிற ஊரில் வந்து ஃபிட்டிங் ஒர்க் வந்திருக்கோம். Fly ash and interlock attach. Janani ட்ரேடர்ஸுங்கிற கம்பெனிக்கு வந்து நாங்கள் மிஷின் கொடுத்துருக்குறோம். ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ லாரி ஆஃபீஸ் லாரியிலேருந்து நாங்கள் வந்து மிஷினை கீழே இறக்கிட்டு இருக்கிறோம் க்ரைன் மூலம் தான். ஸோ interlock machine தான் இப்போ இறங்கிடுச்சு. மீதி எல்லாமே இறக்கியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த குழியில் வந்து எல்லாமே ஷிஃப்ட் பண்ணியாச்சு. இந்த ஃப்ளையாஸ் கற்கள் வந்து இப்போ வந்து கட்டிடத் தொழில் வந்து முன்னணி வகி வகிச்சிட்ருக்கு. இந்த கற்கள் மூலியமாக தான் இப்போ வந்து நிறைய கட்டடங்கள், அதாவது பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட்ஸ்லாம் போயிட்டுருக்கு. செங்கற்கள் மாதிரி இது வந்து ஒரு ஃப்ளையாஸ் கற்கள் முன்னணி வகிச்சிட்டு இருக்குது இந்த கட்டட தொழிலில். இன்றைக்கி பெரிய பெரிய இன்ஜினியர்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளையாஸ் கற்கள் தான் முன்ன ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுத்துட்ருக்காங்க. interlock பார்த்திங்கன்னா இவங்க வந்து ஆறு இன்ச்சு டையும் எட்டு இன்ச்சு டையும் வாங்கியிருக்கிறாங்க. ஃப்ளையாஸ் வந்து ஸ்லே ஃபோர் கேவிட்டி மிஷின் வாங்கியிருக்கிறாங்க. எல்லாமே ஆட்டோமேட்டிக் தான். இது முக்கியமாக பார்த்தீங்கன்னா இது வந்து அட்டாச்சு. ஃப்ளையாஸும் ஓட்டிக்கலாம், நம்ம வந்து இன்டர்லாக்கும் ஓட்டிக்கலாம் இல்லைங்களா? ஸோ இது வந்து நம்ம ஒரு டைம் கல் அடிக்கும் போது நம்ம ஆறு இன்ச்சு எட்டு இன்ச்சு தனித்தனியாக அடிச்சுக்கலாம். அதே மாதிரி ஃப்ளையாஸும் வந்து நீங்கள் தனியாக அடிச்சுக்கலாம். இது வந்து அட்டாச்சு. உங்களுக்கு ஆர்டருக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ப்ரொடக்ஷன் பண்ணிக்கலாம். இது மிக்சர் ஒன்று தாங்க. இது வந்து ஐநூறு கிலோ ஃபேன், சாரி நானூறு கிலோ ஃபேன் மிக்சரு, பத்து ஹெச்பி மோட்டர் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறோம். ஸோ இதில் ரெண்டு பக்கமும் உங்களுக்கு டோர் இருக்கும். அந்த ஃப்ளையாஸ்க்கும் உங்களுக்கு டோர் இருக்கும், இந்த பக்கம் இன்டர்லாக்குக்கும் டோர் இருக்கும். ஸோ நீங்கள் ஓப்பன் பண்ணி எம் சென்டரும் நீங்கள் எல்லாமே மிக்சிங் போட்டு நீங்கள் ப்ரொடக்ஷன் பண்ணிக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா ஆஃபருக்கு வந்து ஷீட் பற்ற வச்சுட்டு இருக்கிறாங்க ஃப்ளையாஸ் மிஷினுக்கு. அதே மாதிரி எலக்ட்ரிக் போர்டு ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு டெமோ ஓட்டி காட்டுவோம். ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்லைடிங் டைப்புங்கிறனால எல்லாமே நான் உங்களுக்கு செக் பண்ணி அந்த இடத்துல உங்களுக்கு கஸ்டமருக்கு என்னென்ன டவுட் இருக்கோ எல்லாமே க்ளியர் பண்ணி கொடுத்து தான் நான் உங்களுக்கு பிளேயர்ஸ் வந்து ஸ்லைடிங் டைப்பு வந்து உங்களுக்கு அதை எம்டியாக ஓட்டி காட்டிகிட்டு இருக்கிறோம். செக் பண்ணிகிட்டு இருக்கிறோம், எப்படி இது என்ன இதுன்னு பார்த்துட்டு இருக்கிறோம். எல்லாம் பர்ஃபெக்டாக இருக்குது. பார்த்தீங்கன்னா interlock பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த கற்களோட ஃபெ ஸ்பெசிஃபிகேஷன் என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா சில லேசான நிலநடுக்கங்களை தாங்கக்கூடிய ஒரு கற்களாக இது வந்து கருதப்படுகிறது. ஏன்னா இந்த லாக்கிங் சிஸ்டம், அதனால் உங்களுக்கு வந்து இந்த கற்கள் அதிகப்படியாக இந்த தற்போது காலகட்டத்தில் இனி வரும் காலகட்டத்தில் இந்த கற்கள் வந்து அதிகப்படியான சேல்ஸ்க்கு முக்கியத்துவம் வகிக்குது. பெரிய பெரிய இன்ஜினியருங்களும் இது வந்து ப்ரிஃபரன்ஸ் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அது interlock கற்கள் ஒரு நாளைக்கு உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்கில் வந்து ஆயிரம் டு ஆயிரத்தி இரநூறு கல் வந்து ப்ரொடக்ஷன் பண்ணலாம். பாருங்கள், interlock பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு டே உங்களுக்கு கல் வெளியே வந்துருச்சு. இப்போ டெமோ ஓட்டி முடிச்சாச்சு. ஸோ நல்லாவே கல்லோட ஃபினிஷிங் நல்லா இருக்குது. அதோட ப்ரெஷரும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பதினஞ்சு டன் ப்ரெஷர் உங்களுக்கு கொடுத்துட்டுருக்குறாங்க. நல்லா பக்காவாக வந்துருச்சு கல்.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.